கண்டோன்மெண்ட் பல்லாவரத்தில் சென்னை புறநகர் மாவட்ட மாணவர் அணி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அரசியல் கட்சிக்கான அனுமதியை இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ளது. இதற்கான அறிவிப்பை நடிகர் விஜய் முறையாக அறிவித்தார். அது மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு தேதி குறித்த அறிவிப்பை அதன் தலைவரும் நடிகருமான விஜய் தற்சமயம் அறிவித்துள்ளார். இதனை சென்னை புறநகர் மாவட்ட மாணவரணி தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக சென்னை புறநகர் மாவட்ட மாணவரணி தலைவர் ஆலந்தூர் எஸ் மதன் அவர்களின் தலைமையில் கண்டோன்மெண்ட் நகர மாணவரணி தலைமை தளபதி எஸ் கீதன் ராஜ் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கண்டோன்மெண்ட் நகரத்தில் தொண்டர்களுடன் இணைந்து பட்டாசுகள் வெடித்தும் கட்சி கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். உடன் நிகழ்ச்சியில் சந்தியப்பன் உட்பட கண்டோன்மெண்ட் நகர மாணவரணி தலைமை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
திருவண்ணாமலை ஃபர்ஸ்ட் டிக்கெட் அவருக்கு தான் வந்தது. ஊர்ல இருந்து வர பாய் சொல்லிட்டா, எல்லாரும் பாய் சொல்லிட்டா.
சார் போறீங்களா?